நூற்றி எழுபத்தஞ்சு பேசஞ்சர்ஸை ஏற்றிக்கிட்டு பேங்காக்லேருந்து சவுத் கொரியாவுக்கு போய்கிட்டு இருந்த ஒரு Airplane இன்னும் சில நிமிடத்தில் லேண்ட் ஆயிரும்னு நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் பைலட்ஸ் மேடே டிக்ளேர் பண்ணுறாங்க. பைலட்ஸ் பொதுவாகவே மேடே எப்போ டிக்ளேர் பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு மீறி, அதாவது எக்ஸ்ட்ரீம் கேசஸில் அவங்களால அந்த பிளைனை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற சுச்சுவேஷனில் தான் மேடே டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ மேடே டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமா எமர்ஜென்சி லேண்டிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. பட் இந்த பிளைன் எமர்ஜென்சி லேண்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலை. வழக்கமாக பிளைன்ஸ் வந்து லேண்டிங் கியரை யூஸ் பண்ணி லேண்ட் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த பிளைன் லேண்டிங் கியர் இல்லாமல் அதோட உடம்பு இல்லை வயிறுன்னு சொல்லப்படுற ஃபியூசிலாஜை டைரக்டாக ரன்வேல ஹிட் பண்ணி லேண்டிங் ஸ்பீடை விட ரொம்ப அதிவேகமான ஸ்பீடில் ஹிட் பண்ணி ரன்வேயை தாண்டி போய் இடிச்சு பிளாஸ்ட் ஆகுது. இதை வந்து பெல்லி லேண்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பிளாஸ்ட் ஆனதில் இதில் ட்ராவல் பண்ண நூற்றி எழுபத்தஞ்சு பேசஞ்சர்ஸும் இறந்து போயிருக்காங்க. அதில் ஒரு மூணு வயசு குழந்தையும் இருந்திருக்கு. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்லாம் கிடையாது, சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் தான். என்னதான் டெக்னாலஜிஸ் நிறைய வளர்ந்திருந்தாலும் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில ஏரோப்ளைனோட ஆக்சிடென்ட்டை தவிர்க்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கு. அப்படி இந்த ஏரோப்ளைனுக்கு கடைசி நிமிஷத்துல என்னதான் ஆயிருக்கும், பைலட்ஸ் ஏதாவது தப்பு பண்ணாங்களா, இல்லை இந்த ஏரோப்ளைனோட இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஏதாவது பிரச்சனையான்றதை தெளிவாக சொல்றேன், வாங்க பார்க்கலாம். Jeju Air Flight two two one six இந்த Airplane தான் டிசம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பேங்காக் கிட்ட இருக்கிற ஒரு ஏர்போர்ட்ல இருந்து சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய முவான் ஏர்போர்ட்க்கு போக இருந்த ஒரு Airplane. இந்த ஏரோப்ளைன்ல டிராவல் பண்ண முக்காவாசி பேசஞ்சர் அது கிறிஸ்மஸ் டைம்ன்றனால ஃபைவ் டேஸ் கிறிஸ்மஸ் பேக்கேஜாக தான் வந்து பேங்காக்கு வந்திருக்காங்க. இந்த Airplane முவான் ஏர்போர்ட் கிட்ட ரீச் ஆகிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி ஏடிசி கிட்ட இருந்து ஒரு வார்னிங் வருது. ஏர்போர்ட்ல நிறைய பேர்ட்ஸ் அலைஞ்சிட்டு இருக்கு, ஸோ பேர்ட் ஸ்ட்ரைக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ நீங்க அலர்ட்டா இருங்கன்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. இந்த வார்னிங் வந்து சில நிமிடங்கள்லயே பைலட்ஸ் வந்து மேடே டிக்ளேர் பண்றாங்க. ஸோ ஃபிளைட் கண்ட்ரோல் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு கோ அரௌண்ட் போறாங்க. பொதுவாகவே இந்த கோ அரௌண்ட்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஃபிளைட்ஸ் வந்து ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இருக்கும்போது crash லேண்டிங்ல ஃபயர் அவாய்ட் பண்றதுக்காக பைலட்ஸ் வந்து கோ அரௌண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஏர்போர்ட் கிட்ட வந்ததுக்கு அப்புறமும் அந்த ஏர்போர்ட்டுக்கு மேலேயே பறந்து அந்த ஃபியூயலை தீக்கிற வரைக்கும் பறந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஏர்பிளைன்லேயும் வந்துட்டு பைலட்ஸ் ஒரு கோ அரௌண்ட் போறாங்க. அதுக்கப்புறமா எமர்ஜென்சி லேண்டிங்க்கு தயாராகிறாங்க. அப்படி எமர்ஜென்சி லேண்டிங்க்கு தயாராகும் போது தான் அவங்க இன்னொரு விஷயத்தை நோட் பண்றாங்க, இந்த ஏரோப்ளைன்ல லேண்டிங் கியர் ஒர்க் ஆகலைன்னு. அதையும் ஏடிசி கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ லேண்டிங் கியர் ஒர்க் ஆகலைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு ஏத்த மாதிரி ரன்வே வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரன்வே ஒன்ல தான் இது லேண்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரன்வே ஒன்ல லேண்ட் ஆகுறது கஷ்டம்னு தெரிஞ்சு அதுக்கு ஆப்போசிட்டான ரன்வே நைன்டீன் அலாட் பண்றாங்க. அதுல லேண்ட் ஆகுறதுக்கு பைலட்ஸும் வந்து ரெடி ஆகுறாங்க. இப்போ லேண்டிங் கியர் ஒர்க் ஆகல, நிறைய பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த பிளைன் எப்படி லேண்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பெல்லி லேண்டிங், அதாவது இந்த Airplane லேண்டிங் கியரை யூஸ் பண்ணாம அதோட உடம்பு பகுதி இல்லை வயிறு பகுதின்னு சொல்லப்படுற ஃபியூசிலாஜ் நேராக தரையை ஹிட் பண்ணி லேண்டிங் ஸ்பீடை விட பயங்கரமான ஸ்பீட்ல அது போய் ரன்வேயை தாண்டி ஐஎல்எஸ் அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் லேண்டிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. பைலட்ஸ் வந்துட்டு லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க, அதுதான் இந்த ஐஎல்எஸ். அதோட ஆண்டனாவை இடிச்சு ஏர்போர்ட் செவுரை இடிச்சு இது வந்து பிளாஸ்ட் ஆகி பயங்கரமா வந்துட்டு ஃபயரை உருவாக்குது. அந்த இடமே புகை சூழ்ந்து ரொம்பவே பெரிய ஆக்சிடென்ட்னு பக்கத்துல இருக்க எல்லாருக்கும் தெரிய வருது. இந்த ஏரோப்ளைனுக்கு அப்படி என்னதான் ஆச்சு, லாஸ்ட் சில நிமிஷத்துல என்ன பிரச்சனைனால இது இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டா மாறுச்சுன்னு வந்து ஏர் crash இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஏர் crash இன்வெஸ்டிகேஷன் சொல்லும்போது ரொம்ப முக்கியமான ரெண்டு எவிடன்ஸ் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா சிவிஆர், எஃப்டிஆர். சிவிஆர்ன்றது காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். பொதுவா ஏரோப்ளைன்ஸ்ல காக்பிட்ஸ்ல பைலட்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறத இந்த சிவிஆர் ரெக்கார்ட் பண்ணும். எஃப்டிஆர் அப்படின்றது ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டர். இது வந்துட்டு பைலட்ஸ் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்து அந்த ஏரோப்ளைன்ல பண்ணியிருக்காங்கன்றதை ரெக்கார்ட் பண்ணும். பட் இந்த ஏரோப்ளைன்ல இந்த ரெண்டு டிவைஸுமே இந்த Airplane crash ஆகிறதுக்கு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஃபங்க்ஷன் ஆகாம ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ இப்போ மெயின் எவிடன்ஸே இல்லை. இதுக்கப்புறமா அந்த ஏரோப்ளைன்ல இருக்கிற மற்ற பார்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஏரோப்ளைன்ல இருக்கிற ஒரு பர்டிகுலர் இன்ஜின்ல பறவைகளோட ரெக்கை இருக்கிறத நோட் பண்றாங்க. இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஓகே, இந்த Airplane வந்து பறவைகளால தாக்கப்பட்டு இன்ஜின் செயலிழந்து இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்னு. இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், அப்போ ஏன் வந்து சிவிஆரும் எஃப்டிஆரும் ஒர்க் ஆகல, அதுவும் கரெக்டா இந்த Airplane ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி எப்படி ஃபங்க்ஷன் ஆகாம போச்சு அப்படின்ற கேள்வி வரலாம். இதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் என்ன கெஸ் பண்றாங்க அப்படின்னா, பிளைன் வந்து crash ஆகிறதுக்கு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி அது ஃபங்க்ஷன் ஆகாம இருந்திருக்கு. அதே மாதிரி பைலட்ஸ் மேடே டிக்ளேர் பண்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இது ஃபங்க்ஷன் ஆகாம இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது என்ன கெஸ் பண்றாங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும், இந்த பிளைன் வந்து பேர்ட் ஹிட் ஆன உடனே இன்ஜின் வந்துட்டு பிரச்சனை ஆயிட்டு இந்த பிளைனுக்கு போகிற பவர் சப்ளை எல்லாமே கட் ஆயிருக்கும், அதனால இந்த ரெண்டு டிவைஸுமே ஒர்க் ஆகாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் இன்னொரு கேள்வி வரலாம், அப்போ லேண்டிங் கியர் ஏன் ஒர்க் ஆகலன்னு சொல்லி. அகைன் இது வந்து பறவைகளால இந்த இன்ஜின் தாக்கப்பட்டதுனால இந்த லேண்டிங் கியர் பொதுவாகவே வந்து ஹைட்ராலிக் சிஸ்டம்ஸ்னால ஒர்க் ஆகும். இந்த இன்ஜின் வந்து ஆல்ரெடி கோளாறு ஆயிட்டனால ஹைட்ராலிக் சிஸ்டம் வந்து மேல் ஃபங்க்ஷன் ஆயிருக்கலாம், அதனால லேண்டிங் கியர் ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் கெஸ் பண்றாங்க. அகைன் இது எல்லாமே கெஸ் தான், ஏன்னா நம்ம கிட்ட மெயின் எவிடன்ஸான காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரும் ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டரும் இல்லைன்றதுனால எதுவுமே உறுதியாக சொல்ல முடியல. இதே மாதிரி பறவைகள் தாக்கி வேற ஏதாவது Airplane ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாயிருக்கான்னு பார்த்தோம்னா நிறைய ஏரோப்ளைன்ஸ் அந்த மாதிரி உள்ளாயிருக்கு. ரொம்ப ஃபேமஸான ஒரு Airplane இன்சிடென்ட்னா ஹட்சன் ரிவர்ல, யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஹட்சன் ரிவர்ல நடந்த ஒரு இன்சிடென்ட். இது ஒரு படமா கூட எடுத்தாங்க, மிராக்கிள் ஆன் ஹட்சன்னு சொல்லி. இது ஏன் மிராக்கிள்னு சொல்றாங்கன்னா அந்த பிளைன்ல இருந்த எல்லா பேசஞ்சர்ஸையும் அந்த pilot வந்து காப்பாத்தினாரு. ஸோ அதனாலதான் இது வந்து மிராக்கிள்னு சொல்லுவாங்க. அது உண்மையாலுமே ஒரு அதிசயமான இன்சிடென்ட் தான். ஓகே, ஆக்சிடென்ட் நடந்தது, இன்வெஸ்டிகேஷன்ல ஓரளவுக்கு இந்த ஆக்சிடென்ட் எதனால நடந்ததுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு தோன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த ஆக்சிடென்ட் தவிர்க்கப்பட்டிருக்கலாமா? எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் நான் படிச்ச வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்சிடென்ட் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முதல் காரணம், இந்த முவான் ஏர்போர்ட் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா சுத்தி நிறைய பறவைகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த முவான் ஏர்போர்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னமுமே வந்து அவங்க நிறைய ப்ரிகாஷன்ஸ் எடுத்திருக்கலாம் இந்த பேர்ட்ஸ் வந்துட்டு ஏர்போர்ட்டை சுத்தி பறக்காம இருக்கிறதுக்காக.
ரெண்டாவது விஷயம் வந்து pilot டுக்கு வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இந்த பர்டிகுலர் ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு? pilot டுக்கு வார்னிங் லேட்டாக கிடைச்சதா இல்லை pilot டோட அலட்சியத்தினால நடந்துச்சான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. சவுத் கொரியன் ஏர்லைன் ஹிஸ்ட்ரியிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அப்புறமா இதுதான் ரொம்ப மிகப்பெரிய ஆக்சிடென்ட்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஏரோப்ளைனோட ஏர்லைனர் ஜேஜு ஏர்லைனர்ஸ்லையும் வந்துட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரியிலேயே பத்தொம்போது வருஷமா இந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்கலைன்னு சொல்றாங்க. ஸோ சவுத் கொரியாவுக்கு இந்த ஆக்சிடென்ட் ரொம்பவே மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டுட்டு வராங்க. உதாரணத்துக்கு அந்த முவான் ஏர்போர்ட்டை சுற்றி பேர்ட்ஸ் பறக்காம இருக்கிறதுக்கான நிறைய டெக்னிக்ஸ் கொண்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லேசர் டெக்னிக்ஸ் அந்த மாதிரி கொண்டுட்டு வரணும்னு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அதோட ரன்வேயும் வந்து ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணும், லென்த் இன்க்ரீஸ் பண்ணுன்ற மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஸ் ஆல்வேஸ் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது இல்லை ஒரு பெரிய டிசாஸ்டர் நடக்குதுன்னா தான் அதுக்கப்புறமா நிறைய அதுலேருந்து கற்றுக்கிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டுட்டு வருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இந்த பிளைனை வந்துட்டு ஓட்டிட்டு போன பைலட்ஸ் ரெண்டு பேத்துக்குமே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த பிளைனை ஓட்டிட்டு போன கேப்டனுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு ஹவர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃபீஸருக்கு வந்துட்டு ஆயிரத்தி அறுநூறு ஹவர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உடைய பைலட்ஸ் இருந்தும் இவ்வளோ டெக்னாலஜிஸ் இருந்தும் இன்னமுமே ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில Airplane ஆக்சிடென்ட்ஸ்ன்றது நடந்துகிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இன்னும் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில எந்த மாதிரி ரூல்ஸ் வந்து கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேறு ஒரு video ல உங்களை சந்திக்கிறேன். Until then, this is me Vaski Raj. Bye bye, take care, keep smiling.